அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை தரித்தவர்களும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்குகிறவர்களுமாய் காணப்பட்டு எல்லா மனுஷர் மேலே ஆறாத வண்ணமான காணப்படுகிற கொடிய புண்கள் உண்டாயிற்று. ஆமென். அருமையான தேவ பிள்ளையே, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத படிக்கு, தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடாத படிக்கு, வேதத்தை வாசிக்காத படிக்கு, வேதத்தை கேளாத படிக்கு, வேதத்தின் சத்தியத்தை நீ கை கொள்ளாத படிக்கு நீ நடப்பாய் ஆனால் அந்தி கிறிஸ்துவின் நாட்கள் அதி சீக்கிரமாய் வரப்போகிறது. அந்தி கிறிஸ்துவின் நாள் வருகிற வேளையிலே அருமையான தேவ பிள்ளையே, தேவ வசனத்துக்கு கீழ்ப்படியாத படிக்கு, கை கொள்ளாதபடி நடக்கிற ஜனம் தேவன் கைவிடப்படுவார். அந்நாளிலே அருமையான தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, கோப கலசத்தை ஏந்தி வருகிற கர்த்தருடைய தூதன் எழும்பி வருவான். அல்லேலூயா. என்று ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியாவிட்டா உபத்திர காலத்துல தேவனுடைய வார்த்தைக்கு நீ எப்படி கீழ்ப்படிவாய்? இன்று தேவனுடைய வார்த்தையை கை கொள்வதற்கு மனதில்லாவிட்டால் உபத்திர காலத்திலே எப்படி தேவனுடைய வார்த்தையை நீ கை கொள்வாய்? இன்று சத்தியத்தை எடுத்துக்கொள்வதற்கு இஷ்டம் இல்லாவிட்டால் உபத்திர காலத்திலே எப்படி சத்தியத்தை கை கொள்வாய்? இன்று உபதேசத்தை கேட்டு அதன்படி நடக்க இஷ்டம் இல்லாவிட்டால் சத்திய உபத்திர காலத்திலே எப்படி நீ உபதேசத்தை கை கொள்வாய்? கிருபையின் நாட்களிலே நீ கிருபையாய் அவைகளை ஏற்றுக்கொள்ள மனதில்லாதபடிக்கு உன் சமுதாயத்தையும் உன் தேசத்தையும் உன் நண்பையும் உன் அக்கம் பக்கத்தினரையும் உன்னோடு கூட வேலை பார்க்கிறதையும் நீ நேராக பார்த்து கொண்டு இருக்கிற வேளையிலே அருமையான தேவ பிள்ளையே, வேதம் உன்னை பார்த்து சொல்லுகிறது, உனக்காக வாதைகளை ஏந்தி கொண்டு வருகிற ஒரு தூதன் ஒரு நாள் கடந்து வருவான். அல்லேலூயா, அல்லேலூயா. தூதன் எழும்பி வந்து என்ன செய்தான்? பூமியின் மேல் முதலாவது தூதன் தன் கலசத்தில் உள்ளதை எடுத்து ஊற்றினான். ஊற்றின உடனே சொத்தின அந்தி கிறிஸ்துவினுடைய முத்திரையை தரித்துக் கொண்டவர்கள், அந்தி கிறிஸ்து முத்திரையை ஒரு மனுஷன் நெற்றியிலாவது அல்லது மணிக்கட்டிலாவது தரித்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆணை வெளிப்படுகிற நாள் வரும். அந்த நாளிலே அறுநூற்றி முப்பது அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்கிற அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை தரிக்காதபடி காணப்படுகிற மனுஷனுக்கும், அதே போல அந்தி கிறிஸ்துவின் சொரூபத்தை வணங்காதபடி நடக்கிற மனுஷனையும், மிருகத்துடைய சொரூபத்தை வணங்காதபடி இருக்கிற மனுஷனோ வாங்கவோ கொல்லவோ முடியாதபடிக்கு தள்ளப்படுகிற நாள் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அன்றைய தினத்தில் அருமையான தேவ பிள்ளையே, நீ தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்கிற முத்திரையை நீ நெற்றிலையும் பதிக்க கூடாது, நீ வலது மணிக்கட்டில் நீ பதிக்க கூடாது. அப்படி நீ பதித்திருப்பாய் ஆனால்